Hi friends, welcome to SelviRuby channel. வாங்க இன்னைக்கு நல்ல ஒரு கத்திரிக்காயும் மொச்சையும் சேர்த்த காரக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த காரக்குழம்பு பார்த்தீங்கன்னா என்னைக்காச்சும் நல்லா வாய்க்கு நல்லா காரமாக சாப்பிடணும் அப்படின்ற நேரத்தில் நம்ம பண்ணி சாப்பிட்டோம்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயம், 2 பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காயாக வாங்கியிருக்கேங்க. அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். மற்ற மசாலாலாம் அப்படியே சமையல் பண்ணிக்கிட்டே ஆட் பண்ணிக்கலாம். ஓவர் நைட் ஊற வச்ச மொச்சப்பயிரை நல்லா குக்கரில் சேர்த்து மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து 2 விசில் போட்டு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ வாங்க இந்த ரெசிப்பியை குயிக்காக பண்ணிடலாம். நல்லா ஒரு வடைச்சட்டியில் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் கடுகு சேர்த்துக்கிறேங்க. கடுகு நல்லா வெடித்து வரட்டும். கடுகோட வாசனை பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். நம்ம கட் பண்ணி வச்சிருக்க ஒரு பெரிய வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். நான் இந்த ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம்லாம் சேர்க்கலைங்க, பெரிய வெங்காயம் மட்டும் சேர்த்து பண்ணுறேன். கொஞ்சமாக சீரகமும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி காரக்குழம்புக்கெல்லாம் சீரகம் சேர்த்து பண்ணும்போது அதோட வாசனையே தனியாக இருக்கும். இதை நல்லா ஃப்ரை பண்ணி கொடுத்துடலாம். இப்போ எடுத்து வச்ச 2 தக்காளியை மிக்சியில் சேர்த்து க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி சேர்க்கும்போது ஈஸியாக நமக்கு வேலை வந்து டக்குன்னு முடிஞ்சிருங்க. ஏன்னா தக்காளி சீக்கிரம் வதங்கி வந்துடும். இன்னுமே வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். குயிக்காக வதங்கி வந்துடும். இந்த அளவுக்கு தக்காளியோட கலர் சேஞ்ச் ஆனதும் நல்லா குண்டு குண்டுன்னு கட் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காயை உள்ளே சேர்த்துட்டு நல்லா அதையும் இந்த எண்ணெயிலேயே வதக்கி கொடுத்துடலாங்க. அப்போதான் இந்த எண்ணெயில் வதக்கும் போது தான் கத்திரிக்காயோட ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இதை அப்படியே ஒரு 5 நிமிஷம் க்ளோஸ் பண்ணிடலாம். நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வேகட்டும். அப்போ தான் சாஃப்டாக கத்திரிக்காய் இந்த எண்ணெயில் வெந்து வருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு கத்திரிக்காய் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நல்லா இன்னொரு வாட்டி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இந்த கத்திரிக்காயில் ஆயில் வந்து எல்லா பக்கமும் கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணோம்னா கத்திரிக்காய் ஈவனாக வெந்து வரும். இப்போ வேக வச்சிருக்க மொச்சப்பயிரை உள்ளே சேர்த்துக்கிறேன். இந்த மொச்சையோட நம்ம வந்து கொஞ்சமாக கருவாடு சேர்த்து பண்ணோம்னாலும் ரொம்பவே நல்லா இருக்குங்க.
இந்த ஆடி மாதமெல்லாம் கூழ் அம்மனுக்கு வந்து கூழ் காய்ச்சி படைப்பாங்க. அந்த டைமில் இந்த மொச்சை, கத்திரிக்காய், கருவாடெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு சொதி மாதிரி பண்ணுவாங்க. சாப்பிடவே ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம இன்னைக்கு கருவாடு மட்டும்தாங்க சேர்க்கலை, மற்றபடி அதே காம்பினேஷனில் தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மொச்சையும் லேசாக வதக்கி கொடுத்துட்டு இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் எப்போதும் போல் நம்ம ஹோம்மேடு குழம்புத்தூள் வந்து 2 ஸ்பூனும், நம்ம எப்போதும் சாம்பாருக்கெல்லாம் சேர்ப்போம் பாருங்கள், அந்த குழம்புத்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூனும் சேர்த்துக்கிறேன். என் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் குழம்பு தூளெல்லாம் நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் எந்த அளவுக்கு காரம், உப்பு, புளி எல்லாம் தேவையோ அந்த அளவுக்கு கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு ரொம்பவே நல்லா இருக்குங்க. நல்லா இட்லி தோசைக்கெல்லாம் நம்ம வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மொச்சப்பயிர் வேக வச்ச தண்ணியும் வேஸ்ட் பண்ணாமல் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியும் ஊற்றிக்கலாங்க. அப்போ தான் இந்த மசாலாலாம் ஒன்றா கம்பைன் ஆகி வரும். அப்போ தான் இந்த காரக்குழம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி ஊற்றி கொதிக்கும் போது தான் அதோட டேஸ்ட்டே நமக்கு கிடைக்கும். அப்படியே ஒரு 5 நிமிஷம் க்ளோஸ் பண்ணிடுங்க. இப்போ பாருங்க, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு நல்லா எந்த அளவுக்கு கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. நான் இன்னும் புளி தண்ணி சேர்க்கலை. கத்திரிக்காய் நல்லா சாஃப்டாக வெந்ததுக்கப்புறம் புளி தண்ணி லாஸ்ட்டாக நம்ம புளி தண்ணி சேர்த்தோம்னா தான் இந்த காரக்குழம்பு, இந்த மாதிரி வத்த குழம்பு, புளிக்குழம்புக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டே நம்ம புளி தண்ணி சேர்த்துட்டோம்னா ஒரு மாதிரி கடுத்தா மாதிரி ஆயிரும். நான் கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கிறேங்க. புளி தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இந்த காரக்குழம்பு, இந்த புளிக்குழம்பெல்லாம் ரொம்ப பொறுமையாக செஞ்சாதாங்க அதோட டேஸ்ட்டு வந்து நமக்கு கிடைக்கும். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் ஊற்றின புளி வந்து கரெக்டாக இருக்குது. புளி தண்ணி ஊற்றி ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா தள தளன்னு கொதிச்சு வந்தால் இந்த கத்திரிக்காய் மொச்சை காரக்குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கையளவு கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஃபைனலாக நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்க்கும்போது வாசம் இன்னுமே ஜம்முன்னு வருங்க. நல்லா ராகி கூழெல்லாம் பண்ணிட்டு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட்டை வந்து அடிச்சிக்க முடியாத அளவுக்கு டேஸ்ட்டு வந்து அவ்வளோக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
கத்திரிக்காயும் இந்த மொச்சையும் பாருங்க நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. நல்லா சூடான இட்லியில் இந்த குழம்பு வந்து லேசாக தொட்டு வச்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். நான் சூடான சாதத்தில் இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட போகிறேங்க. வேறு சைட் டிஷ் எதுவுமே இன்னைக்கு பண்ணலை. அவ்வளோதாங்க, சிம்பிளான ரெசிபி தான். நீங்களும் வாங்க சாப்பிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.